வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்னைக்கு ஒரு புதிய ரக வேர்க்கடலை செடி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வேர்க்கடலை ரகம் பார்த்தீங்கன்னா T C G S பதினாறு தொண்ணூத்தி நாலு வெரைட்டி தான் பார்க்க போறோம். வேர்க்கடலையில அதிக ஈல்டு எடுக்கணுமா?
முப்பதுலேருந்து எழுபது காய் வரலும் பிடிக்கும். ஆனால் பிஞ்சு வராது. நம்மளுக்கு ஈல்டுன்னும் போது முப்பதுலேருந்து அறுபது மூட்டை கண்டிப்பாக எடுக்கலாம் நம்ம செய்கிறத வச்சு.
உங்களை எல்லாம் சாமியா கும்பிடுற காலம் சீக்கிரம் வரும்யா.
படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்ல, பயிரிடுறவனும் கடவுள் தான். நாமெல்லாம் விவசாயின்னு காலரை தூக்கி விட்டு தெரியும்.
வணக்கம், என் பேர் வந்து சேகர். அருங்குணம் கிராமம், வந்தவாசி வட்டம் எங்கள் ஊர்.
வேர்க்கடலை போட்டுட்டு இருக்கீங்களா சார்?
ம் ம்
இது என்னென்ன வெரைட்டியில் நீங்கள் வேர்க்கடலை பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு பக்கம் பார்த்தா கதிரி இருக்குது, ஒரு பக்கம் பார்த்தா நிறைய வெரைட்டி பண்ணிட்டு இருக்கீங்க போல்.
இது புது வெரைட்டி, எல்லாருக்கும் புது வெரைட்டி, நாங்களும் புது வெரைட்டி போடணும், நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களும் புது வெரைட்டி கொடுக்கணுன்ற நோக்கத்தோடு வந்து திரும்ப வந்து டேக் டுவெண்ட்டி ஃபோர்னு ஒரு ரகம் வந்து திருப்பதி யூனிவர்சிட்டியில் வந்து கண்டுபிடிச்சாங்க.
ஓகே சார். ஓகே,
வேளாண் ஆராய்ச்சி கழகத்தில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது இது வந்து கண்டுபிடிச்சி ஒரு ஆறு மாதம் ஆகுது.
சரிங்க சார்.
ஆந்திராவில் வந்து ஒரு ஒரு போகம் பயிரிட்டு இருக்காங்க. அது வந்து விதை இப்போ தான் கிடைக்க ஆரம்பிக்குது.
Okay sir.
சரி, நம்ம ஏரியாவுக்கு நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுன்றதால இப்போ எடுத்துகிட்டு வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். இப்போ ஒரு அஞ்சு ஏக்கர்.
ஓ, இப்போ அந்த வெரைட்டி தான் அங்கே போட்டுட்ருக்காங்களா சார்?
ஆமாம், இப்போ டிராக்டரில் நீங்கள் பார்க்குறது வந்து அந்த டிராக்டரில் வந்து போட்டுட்ருக்கோம்.
ஆ, அந்த variety name sir?
அதோட அதோட பேர் வந்து டிசிஜிஎஸ் பதினாறு தொண்ணூற்றி நாலு.
Okay okay sir, okay sir. இப்போது அதோடைய பெனிஃபிட்டு, அதோடைய அதை பற்றி, அந்த விதையை பற்றி ஃபுல் டீட்டெயில் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன் சார்.
இது வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சதுப்பா. இதோட ஸ்பெஷாலிட்டி வந்து சிறப்பம்சம் வந்து என்னென்னா, காய் வந்து நல்லா பெருசாக திர திரட்சியாக இருக்கும், பருப்பும் திரட்சியாக இருக்கும்.
ஓகே சார். சரிங்க சார்.
நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஆ சுவை நல்லாயிருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும்.
ஓ, இது மசாலா ஐட்டம், பர்பி அந்த மாதிரி ஐட்டத்துக்கு யூஸ் பண்ணலாமா சார்?
மசாலா மசாலா பர்பி எண்ணெயும் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது.
Okay sir, super sir.
இதில் எண்ணெய் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது. நெக்ஸ்ட் இன்னொன்று வந்து சிறப்பம்சம் என்னென்னா, இது இதுவும் வந்து கதிரி மாதிரியே நோய் தாக்குதல் இருக்காது.
கதிரிக்கு ஈக்குவலான ஒரு வேர்க்கடலையா சார்?
ஈ ஈக்குவலான ஒரு வேர்க்கடலை. ஆனால் கதிரி மாதிரி வந்து கதிரியில் நூறு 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 காய் நூற்றி ஐம்பது காய் பிடிக்கும்.
ஆ,
இதில் கம்மி தான் பிடிக்கும், முப்பதுலேருந்து எழுபது காய் வரலும் பிடிக்கும். ஆனால் பிஞ்சு வராது.
அப்போது ஒரு பிஞ்சு கூட இல்லைன்னா இப்போ இருக்கிற பிஞ்சு எல்லாமே முத்திருமா sir?
Maximum ninety five percent எல்லாம் முத்திரும். நம்மளுக்கு ஈல்டுன்னும் போது அந்த மகசூல் என்னும் போது அந்த நாற்பதுலேருந்து முப்பதுலேருந்து அறுபது மூட்டை கண்டிப்பாக எடுக்கலாம். நம்ம செய்கிறத வச்சு ஒரு ஏக்கருக்கு முப்பதுலேருந்து அறுபது மூட்டை வரலும் கண்டிப்பாக எடுக்கலாம்.
ஒரு ஏக்கருக்குங்களா சார்? முப்பது to okay sir, okay sir. இது
எல்லா காயும் மொத்தம் நல்லா வெயிட் வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒரு கிலோ காய் காயை உரித்தா பருப்பு வந்து எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் பருப்பு நம்மளுக்கு கிடைக்கும். எல்லா பருப்பையுமே முத்தி இருக்கும்.
பிஞ்சு கடலைன்றது பொட்டு கடலைன்றது இதில் மேக்ஸிமம் வராது.
அந்த நன்னி பயிருன்னுவாங்க, அதெல்லாம் வராது.
அதெல்லாம் மேக்ஸிமம் வராது.
காயே. ஆனால் நான் பார்த்து வரும்போது பார்த்தா அந்த பயிரெலாம் ரொம்ப பெருசு பெருசாக தான் இருந்துச்சு.
ம் நீங்கள் வீடியோட ஷூட் பண்ணீங்க, பார்த்துட்ருக்கீங்க.
ஆமாம், நான் பார்த்தேன் அங்கே பார்த்தேன் வரும்போது ரொம்ப பயிரெலாம் பெருசு பெருசாக இருந்துச்சு.
ம் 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 இது வந்து நெக்ஸ்ட் வந்து ஃப்யூச்சருக்கு வந்து நம்மளுக்கு எக்ஸ்போர்ட்டுக்கும் போகுன்றாங்க விஞ்ஞானிங்க வந்து கண்டுபிடிச்ச விஞ்ஞானிங்க.
சரிங்க சார், இது வந்து இப்போது ஓகே.
கதிரி மாதிரி இல்லாமல் கதிரியோட நல்ல மகசூல் வர்றது தான் நல்ல ரகம் தான்.
ஆ
ஆனால் அதில் கொஞ்சம் சிறு கசப்பு இருக்குது, எண்ணெய்க்காக போவோம். இது எண்ணெய்க்கு ப்ளஸ் மசாலா பர்பிக்கு கசப்பு கிடையாதுங்க.
இதில் வந்து கச அந்த கசப்பு தன்மைலாம் இல்லையா சார்? இதில் சுத்தமாக இல்லை, சாப்பிட்லாம் அப்படியே.
சுத்தமாக நல்லா சாப்பிட்லாம், நல்லா சாப்பிட்லாம்.
ஓகே சார், ஓகே சார். சரிங்க சார், இப்போது இந்த டிசிஜி சொன்னீங்களா சார், இது வந்து எல்லா மண்ணுலையுமே போடலாமா?
ம் ம் ம்
இப்போ இல்லை கதிரியெல்லாம் சொல்லுவாங்க சில பேர் வந்து கொஞ்சம் நல்லா மணல் மணல் பாங்கான இடத்துல போட்டால் நல்ல ஈல்டு வரும், களிமண்ணான இடத்துல போட்டால் ஈல்டு கம்மியாகும் அப்படிலாம் சொல்கிறாங்க.
ம் ம்
இந்த டிசிஜி வெரைட்டி வந்து எப்படி சார் எல்லா இடத்துலையுமே செட் ஆகிடுமா?
இப்போ வேர்க்கடலைன்றது எல்லா இடத்துலையும் போட்டுட்டு தான் இருக்காங்க.
Okay sir.
Next வந்து இது வர புது ரகன்றதால இதுக்கு வந்து பட்டமே கிடையாது. விஞ்ஞானிங்க என்ன சொல்கிறாங்கன்னா எப்போ வேணாலும் போட்டுங்க, எப்போ வேணாலும் எடுத்துக்கங்க, மகசூல் எடுக்கலாம். ஆனால் அந்த வெயில் மழைன்றது அதை வச்சு ஒரு அஞ்சு மூட்டை அப்படி இப்படி முன்னாடி பின்னாடி குறைய முன்னாடி.
கொஞ்சம் குறையும் முன்ன பின்ன இருக்குன்றீங்க.
அதே மாதிரி மண்ணு கூட மணல் செம்மண் கலந்த பூமிக்கு நல்லா வரும்.
ம்.
இந்த கரிசல் மண் களிமண் கொஞ்சம் கம்மியாகும்.
ஓ, இந்த கருப்பு கலரில் இருக்கிற அந்த களிமண் ஏரியாலாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்றீங்க.
ம் கொஞ்சம் கம்மியாகும் கம்மியாகும் அதனால் ஒன்றும் பிரச்சனை.
ஒரு அஞ்சு மூட்டை கம்மியாகுங்களா? அஞ்சு வாழ் தான்.
ஆமாம், அஞ்சு மூட்டை அவ்வளோதான். அஞ்சு மூட்டை அப்படி இப்படி கம்மியாகும். ஆனால் எல்லா மண்ணுக்கும் போடலாம், எல்லா மண்ணுக்கும் சூட்டபிள்.
நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டைம் மல்லாட்டை போட்டு மறுபடியும் அதை எடுத்துகிட்டு மறுபடியும் போடலாம் போல, தொடர்ந்து போடலாம். ஏன் பட்டமே கிடையாதுன்றீங்களே?
தொடர்ந்து பட்டமே கிடையாது, தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கலாம்.
ஆ ஆ விதையை மறுபடியும்.
மூணு வருஷம் வரலும் போடலாம். அதுக்கப்புறம் வேணும்னா நீங்கள் பயிர் மாற்றணுன்னா வேறு எதனா இந்த நவதானியம் விதைச்சி ம மடக்கி உழுதுட்டு அப்புறம் பண்ணுங்க.
ஓ
பண்ணும்போது வந்து அந்த மண்ணோட ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், தழைச்சத்து இன்க்ரீஸ் ஆகும்போது அது ஆட்டோமேட்டிக் மகசூல் அதிகமாகும்.
Okay sir, okay sir.
ம்
சரிங்க சார், நீங்கள் இந்த மல்லாட்டை பற்றி இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறீங்க. இதெல்லாம் இந்த விஷயம்லாம் உங்களுக்கு எப்படி சார் அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கிட்டீங்களா, இல்லை நீங்கள் இதை பற்றி நீங்கள் ஏதாச்சும் ரிசர்ச் பண்ணீங்களா சார்?
நாங்கள் புது நான் வந்து எதுவுமே வந்து இந்த எலுமிச்சை கூட வந்து பாலாஜி எலுமிச்சை வந்து ஃபேமஸ். ஆந்திராவில் பாலாஜி எலுமிச்சை ஃபேமஸ். அது வந்து கண்டுபிடிச்சி பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
ஓகே, சரிங்க சார்.
அதுக்கப்புறம் லேட்டஸ்ட் வந்த வெரைட்டி இது வெங்கடகிரி திருப்பதியில் கண்டுபிடிச்சிருக்காங்க ஆராய்ச்சி மையத்தில்.
ம் சரிங்க சார்.
இது வந்து Petluru selection number one இதோட வெரைட்டி பேர்.
okay
பாலாஜிக்கு அப்புறம் அட்வான்ஸாக வந்து இதில் வந்து வைரஸ் தாக்காது.
ஓகே சார்.
ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் காய் வரலும் பிடிக்கும்.
ஒரு செடிங்களா?
இதை பற்றி ஆமாம் ஒரு செடிக்கு இது வந்து அடுத்த வருஷம் வந்து மகசூல் வரும். அடுத்த வீடியோவில் வந்து நீங்கள் கிளியராக சொல்கிறேங்க. அது மாதிரி அதே மாதிரி புதுசாக ஏதோ ஒன்று பண்ணணுன்றதுக்காக அந்த கதிரியும் பண்ணோம்.
ஓகே சார், ஓகே sir.
இப்போ டேக்டோ இது டிசிஜிஎஸ் பதினாறு தொண்ணூற்றி நாலும் வந்து ஆராய்ச்சி மையத்தில் வந்து நாங்கள் காண்டாக்ட் பண்ணி விவசாய ஆராய்ச்சி மையம்லாம் எனக்கு காண்டாக்ட் இருக்குது. அவங்கக்கிட்ட பேசிட்டு விஞ்ஞானிக்கிட்டலாம் எல்லாம் மேக்ஸிமம் விஞ்ஞானிக்கிட்டலாம் ஆந்திரா விஞ்ஞானிக்கிட்ட நாங்கள் காண்டாக்ட் இருக்குது.
சரிங்க சார்.
பண்ணிவிட்டு இன்னும் வர புதிய ரகண்டா வந்து நாங்கள் போட இருக்கிறோம். ஆல்ரெடி இன்னொரு புதிய ரகண்டா போட்டிருக்கோம்.
Okay sir.
இப்போ வந்து ஒரு ஒன்றரை ஏக்கரில் விதை கிடைச்சிது.
சரிங்க சார்.
கிர்னார் ஃபோர் என்ற ஒரு ரகம் போட்டிருக்கோம்.
ஓகே.
அதில் வந்து oleic acid eighty percent oleic acid இருக்கிற ரகம் வந்து அது நம்ம நார்மல் வேர்க்கடலையில் வந்து நாற்பது டு ஐம்பது பர்சன்ட் தான் ஐஓலிக் ஆசிட் இருக்கும்.
சரிங்க சார்.
இது இந்த கிர்னார் ஃபோரில் வந்து எண்பது பர்சன்ட் ஐவோலிக் ஆசிட் இருக்குது. ஐவோலிக் ஆசிட் வந்து இம்பார்ட்டன்ஸ் என்னென்னா நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்க, இந்த கொலஸ்ட்ரால் வந்து பேட் கொலஸ்ட்ரால் குட் கொலஸ்ட்ராலில் ஈக்குவலாக வைக்கும். அது வந்து புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க.
சரிங்க சார்.
அது வந்து இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் விதை கிடைக்கும்.
ஓகே சார்.
அது
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். இந்த டிசிஜி வந்து நார்மலாக மல்லாட்டை மாரி தான்.
ம்
இப்போது போட்டு எத்தனை நாளில் சார் முளைப்பு வெளில வரும்?
இது இப்போ கதிரின்னா பதினஞ்சு நாள் ஆகுங்க. இந்த டிசிஜிஎஸ் பதினாறு தொண்ணூற்றி நாலுன்றது மாமூல் நீங்கள் நாட்டு வேர்க்கடலை மாதிரி அஞ்சுலேருந்து எட்டு நாள் ஒம்பது நாளைக்குள்ளார முளைச்சி வெளியில் வந்துடும்.
சரிங்க சார். ஆ முளைச்சிரும். சரிங்க சார்.
ம்
இதோடைய எத்தனை நாளில் சார் இது வந்து பிடுங்கி எடுக்க அறுவடைக்கு ரெடி ஆகும்?
இப்போ நான் கூட இது நான் கூட ஒரு ஆஃப் ஏக்கர் இப்போ நீங்கள் ஷூட் பண்ணும்போது ஒரு ஆஃப் ஏக்கர் போட்டிருக்கேன்.
ஆ ஆ சரிங்க சார்.
அதில் நீங்கள் வீடியோ பாருங்கள். அது வந்து எட்டாவது நாள் ஆயிருக்கு, முளைக்க ஆரம்பிச்சிருச்சு.
சரி சரிங்க சார்.
ம்
இதோடைய அதான் சார் இப்போது நார்மல் நார்மல் வேர்க்கடலைலாம் ஒரு தொண்ணூறு நாள் சார்.
அது மாதிரி
கதிரி ஒரு நூற்றி இருபது நாள் டு நூற்றி பத்து.
ம் ம் டிசிஜிஎஸ் வந்து அவங்க நூற்றி அஞ்சு நாள் சொல்கிறாங்க.
இப்போ டிசிஜியோடைய எத்தனை நாளில் சார் பிடுங்கலாம்? ஆராய்ச்சியில் வந்து நூற்றி அஞ்சு நாள்.
ஆராய்ச்சியில் வந்து நூற்றி நூற்றி அஞ்சு நாள் சொல்கிறாங்க.
சரிங்க சார்.
நம்ம முத்துறதை வச்சு நூறுலேருந்து நூற்றி பத்து நாள் அது நம்ம பார்த்துட்டு நூறுலேருந்து நூற்றி பத்து நாள் அது பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ ஓகே. இது ஒரு நூற்றி பத்து நாள் நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ணி பிடிங்கலாம். ஓகே சார், super sir. Okay sir.
மகசூல்னு வரும்போது நீங்கள் முப்பதுலேருந்து அறுபது மூட்டை எடுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பருப்பு போடும்போது ஒரு ஏக்கருக்கு அறுபது, நம்ம இஷ்டம், அறுபதுலேருந்து எண்பது கிலோ வரலும் பருப்பு போட்டுக்கலாம்.
அது ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா அறுபது டு எண்பது கேஜி.
எண்பது கேஜி பருப்பு வந்து விதைச்சிக்கலாம். நம்ம டிராக்டரில் விதைக்கலாம், இல்லை நம்மளை கேட்கலாம் இப்படி தான் விதைக்கணுமா அப்படி தான், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
Okay sir. Okay sir. ம்
நம்ம நார்மல் நம்ம ஊரில் எப்படி பண்ணுறோமோ அப்படியே பண்ணலாம். டிராக்டரில் போடலாம், ஏரில் போடலாம், ஆள் வச்சு கொத்தியும் போட்டுக்கலாம்.
இப்போது ட்ராக் எதில் சார் ரொம்ப ஈல்டு வந்து எப்படி சொல்கிறது, கே அந்த கேப் இருக்கும்ல சார், ஒரு செடிக்கு இவ்வளோ கேப் இருக்கணும்.
ம் ம்
அது எது வந்து டிராக்டர் பெஸ்ட்டாக, களைக்கட்டு பெஸ்ட்டாக, இல்லை அந்த ஏர் உழுது போகிறது அது பெஸ்ட்டாக சார்? உங்கள் அனுபவத்தில் சொல்லுங்கள் சார்.
இப்போ நாங்கள் வந்து டிராக்டரில் தான் போட்டிருக்கோம். நம்ம ஆள் பிரச்சனைன்றதால டிராக்டரில் தான் போட்டிருக்கோம்.
ஆ
இப்போ மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்ட் டிராக்டரில் தான் போடுறாங்க.
Okay sir.
அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் எந்த ப்ராப்ளம் கிடையாது. செடிலாம் கரெக்டான இதில் இருக்கும்.
ம் வந்துடும்.
Okay sir. Okay sir. இதுக்கு பார்த்தீங்கன்னா மருந்துன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன மாதிரி சார் அடிக்கிறீங்க இந்த டிசிஜிக்கு? அது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம்னு சொல்லிட்டீங்க ஆல்ரெடி, இருந்தாலும் கேட்குறேன், ஏதாச்சும் இப்போ ஆர்கானிக்காக தான் பண்ணிட்டு இருக்கேன்றீங்க, அதெல்லாம் எந்த மாதிரி மருந்து அடிக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம். இப்போ ஜென்ரலாக வந்து நாட்டுக்கடலைக்கோ இல்லை இந்த ஜி செவனுக்கோ அது மாதிரியெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இந்த இலைப்புள்ளி லாஸ்ட்டில் வந்து செடி இலை காஞ்சிரும்.
ஆமாம் சார், ஒரு மாதிரி காஞ்சி போயிடும்.
இந்த ரகத்துலலாம் காயாது.
ஆ
அது இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா ஆர்கானிக் தான். இந்த எலுமிச்சையும் சரி வேர்க்கடலையும் ஆர்கானிக் தான் பண்ணிகிட்ருக்கோம். பியூர் அண்ட் பியூர் இயற்கையாக தான் பண்ணிகிட்ருக்கோம். அது போடும்போது சூடோமோனாஸ்,
ஆமாம், அந்த விதையில ஏதோ க கலக்கிட்டு இருந்தாங்க சார், அது லிக்விட் போல் விதை நேர்த்தி.
ஆமாம் ஆமாம், இது விதை நேர்த்தி வந்து சூடோமோனாஸில் பண்ணி விதை நேர்த்தி பண்ணி நாங்கள் பண்ணுறோம்.
அ அதோடைய அதோடைய பயன் என்ன சார்?
என்னென்னா அதுக்கு வந்து பயன் என்ன, ஃபங்கல் அட்டாக் ஆகாது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம்.
ஓகே சார். இப்போ இந்த வேர் பூச்சி அந்த வேர்லேருந்து கிளம்புற ஐட்டம் எல்லாமே காலி ஆகிடும்.
பூஞ்சானு பூஞ்சானு வந்து தொல்லை இருக்காது. ஆமாம், அந்த மண்ணில் இருக்கிற பூஞ்சானு வந்து செத்துரும்.
சரிங்க சார்.
அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து மூணு வேணும் வேர்க்கடலைக்கு வேணும்.
ஆமாம் சார். ம்
அதுக்கு வந்து என்ன பண்ணுறோம், பாஸ்போ பாக்டீரியா, அசோஸ்பைரில்லம், potash bacteria, அது மூணு வந்து என்பிகேன்றது. அது வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை நாங்கள் ஸ்ப்ரே பண்ணுறோம், இல்லை பவுடராகவும் தெளிக்கிறோம்.
சரிங்க சார். Okay sir, okay sir.
அதுக்கப்புறம் வந்து மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணுறோம்.
Okay sir.
Next வந்து அந்த இது வந்து வளர்ச்சி ஊக்கி மீன் அமிலம், ஹியூமிக் ஆசிடு, நெக்ஸ்ட் வந்து ஈயம் கரைசல், மூணு யூஸ் பண்ணுறோம்.
சரிங்க சார்.
மீ மீதி இந்த பஞ்சகாவியா, இந்த சாண எருவு போட்டிருக்கோம்.
இதெல்லாம் எத்தனை நாளுக்குள்ளே சார் நம்ம போடணும், அந்த செடி கொடுக்கணும்?
எத்தனை நாளுக்குன்னு கிடையாதுங்க, நீங்கள் பதினஞ்சு நாள் ஒரு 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 முறை ரெகுலராக பண்ணிகிட்டே இருக்கலாம். அந்த பொட்டாஷ் பாக்டீரியா மட்டும் நீங்கள் லாஸ்ட்டில் ஒரு அறுபது எழுபது அறுபது நாளைக்கு முன்ன பிஞ்சு வரும்போது நீங்கள் பொட்டாஷ் பாக்டீரியா
அது அது அந்த பொட்டாஷ் பாக்டீரியம் போகிறதுனால வந்து பிஞ்சு நல்லா முத்தும், நல்லா முத்தும்.
நல்லா முத்தும், நல்லா முத்தும்.
ஒரு பிஞ்சு கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆமாம், மேக்ஸிமம் வந்து
Already ninety eight ninety five percentage சொல்லிட்டீங்க, கன்ஃபார்மாக ஒரு பிஞ்சு கூட வைக்காதுப்பா டிசிஜி பொறுத்த வரைக்கும் அப்படின்னு.
ம் ஒரு பிஞ்சுன்னு சொல்ல முடியாது, நம்ம அந்த சூழ்நிலையை வச்சு ஒரு பிஞ்சு ரெண்டு பிஞ்சு இருக்கலாம்.
ஆ பொதுவாக இருக்காதுன்றீங்க.
ஜென்ரலாக கதிரி மாதிரி வராது.
ஆ
Ninety to ninety five percent பிஞ்சு இருக்காது, நல்லா மொத்தம்.
ஓகே சார், சூப்பர் சார். சரிங்க சார். இப்போது இந்த வெரைட்டி இப்போ உங்களுக்கு வந்து என்ன என்ன நீங்கள் என்ன சொன்னீங்க, இப்போ விஞ்ஞா விஞ்ஞானிகள்கிட்டேருந்து நாங்கள் கேட்டு நல்ல வெரைட்டியாக இருக்கோ தான் நான் வாங்கி பண்ணப்பா அப்படின்றீங்க.
ஆமாம். ம்
இப்போது இந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாச்சும் ஒரு ஃபார்மர் நான் டிசிஜி பயிரிட போகிறேன், எனக்கு அதை பற்றி கைட் பண்ணுங்கள், எனக்கு விதை வாங்கி கொடுங்கன்னு கேட்டால் உங்களால் பண்ணி தர முடியுங்களா சார்?
ம் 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 இல்லை, எந்த டைம்லேயும் ஃபோன் பண்ணி பேசலாம். ஆல்ரெடி கதிரி போட்டவங்கெல்லாம் என்கிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ டிசி என்கிட்ட ரெண்டா நாலாயிரம் ஃபார்மருக்கு மேலே வந்து கதிரி நான் அனுப்பிச்சிட்டேன். ஆல் ஓவர் தமிழ்நாடு, கர்நாடகா இப்படி போயிட்டுருக்கு.
ஆ தெரியும் சார், தெரியும் சார்.
இப்போ வந்து டிசிஜிஎஸ்ஸும் வந்து விதை இருக்குது, அதில் லிமிட்டெட் தான், ஏன்னா அதிகமாக போடல.
Okay sir.
அந்த விஞ்ஞான ஆய்வுக்கூடத்தில் வந்து என்னென்னா லிமிட்டெட் தான், ஒரு பத்து கிலோ இருபது கிலோ தான் ஆந்திரா ஃபார்மருக்கு கொடுத்தாங்க.
ஓகே.
நம்மக்கிட்ட வந்து ரெண்டு மூணு ஃபார்மர் காண்டாக்ட் பண்ணி விதை வந்து நாங்கள் வச்சுருக்கோம், அவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணி.
சரிங்க சார்.
அது வந்து லிமிட்டடாக ஒரு டன் ரெண்டு டன் வரலாம் இருக்கும்.
ஆ
அது வேணால் கொடுக்கலாம், லிமிட்டடாக ஒரு ஆளுக்கு முப்பது கிலோ அளவுக்கு கொடுக்கலாம், கொடுக்குறேங்க.
சரிங்க சார், சரிங்க சார். இப்போ எப்படி சார் நேர்லேயே வந்து எடுத்துக்கணுங்களா விதை வேணும்னா, இல்லை கொரியர் பண்ணுறீங்களா?
மேக்ஸிமம் வந்து நான் எங்களுக்கு வே வே வேலை வந்து வேறு அதர் பிஸ்னஸ் இருக்குது, நாங்கள் ட்ரிப் இரிகேஷன் பண்ணிகிட்ருக்கோம், வெளியில் சுற்றிட்டு இருக்கோம்.
ஆ
மேக்ஸிமம் கொரியர் தாங்க, courier parcel service, M S S parcel சர்வீஸில் கோடவுன் இருக்கும்.
courier. ஆ ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக.
மேக்ஸிமம் கொரியர் தான் பண்ணுவோம். இல்லை ஒருத்தர் ரெண்டு பேர் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வேணால் நம்ம ஊரில் கொடுக்கலாம்.
Okay sir, okay. All over all over Tamil Tamil Nadu ஃபுல்லாக சார்?
all over தமிழ்நாடு மொத்தமே பார்சல் ரெண்டாவது நாள் கிடச்சிரும் உங்களுக்கு.
Ah okay sir, okay sir.
கதிரியும் இருக்குது, ப்ளஸ் டிசிஜிஎஸும் இப்போதைக்கு இருக்குது.
T C G இருக்குது. அது புதுசாக ஒரு வெரைட்டி சொன்னீங்களே சார், அது இப்போது கிடைக்குங்களா இல்லை இதுக்கப்புறம் தான் கிடைக்குங்களா சார்?
ஆனால் எத்தனை நாள் புதுசாக வெரைட்டி வந்து விதை வந்து எனக்கே கிடைக்கல.
ஆ ஒரு குறி குறிப்பிட்ட அளவு தான் கிடச்சிருக்கு.
எனக்கே வந்து ஒரு ஆமாம் ஒரு நூறு கிலோ தான் கிடைச்சிருக்கு. இப்போது ஒரு ஏக்கர் போட்டிருக்கோம்.
போட்டுருங்க. சரி சரி
திரும்ப ஒரு மூணு ஏக்கர் இன்னும் ஒரு வாரத்தில் போட போகிறோம். அது ஒரு முந்நூறு கிலோ கிடைச்சிருக்கு.
சரிங்க சார்.
அடுத்த முறை வேணால் பார்க்கலாம்.
ஆ சரிங்க sir.
அடுத்த முறை வேணும்னா நான் அரேஞ்ச் பண்ணலாம் நம்மளது போட்டு எடுத்த பிறகு. இல்லை எதனா நடுவில் கிடைச்சாட நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் எனக்கு விதை கிடைச்சாட பண்ணலாம்.
Okay sir. Okay okay sir. வேறு ஏதாச்சும்?
இன்னும் இன்னொரு வந்து நித்திய நித் நித்திய அரித்தான்னு ஒன்று வந்து இருக்குது, அதுவும் சொல்கிறேங்க நான்.
அதுவும் வேர்க்கடலையா சார்?
அதுவும் வேர்க்கடலை, அதுவும் போட அது வந்து அது வந்து கொஞ்சம் போட போகிறோம் நாங்கள் சாம்பிள் பர்ஸில் பர்பஸில் அதுவும் சொல்கிறேங்க.
ஆ அது அது வந்து இன்னும் வர இன்னும் வந்துடல, போட போகிறீங்க.
அது வந்து பச்சை பச்சை கடலை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ம் சரிங்க சார். சரிங்க சார்.
அது வந்து இன்னொன்று வந்து ஜிஜேஜி தேர்ட்டி டூ, அது வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்ட் ஆயில் இருக்குது.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதுவும் போட போகிறோம் one or two acres.
Okay sir. Okay.
அதுவும் சொல்கிறாங்க step by step two months once நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம்.
இப்போது நான் அங்கே வந்து பார்க்கும்போது இப்போ நீங்கள் போட்டுட்ருக்கீங்களா சார், அந்த டிசிஜி ப போட்டுட்ருக்கீங்க டிராக்டரில்?
ம் ம் டிசிஜிஎஸ். ஆ ம் ம்
ஆ, டிசிஜிஎஸ் போட்டுட்ருக்கீங்க. எங்கேயுமே நான் வெளி நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். மல்லாட்டை போடுறதுனா பொதுவாக மஞ்சு கட்டி வாய்க்கா கட்டிலாம் போடுவாங்க. சில பேர் இதில் அப்படி இல்லையா, சொட்டு நீர் பைப் போட்டு போடுவாங்க.
ம்
நீங்கள் சிம்பிளாக ஒரு ஃப்ளாட்டாக ஓட்டிட்டு எம்டி கிரவுண்டில் அப்படியே டிராக்டர் போட்டு போட்டுறீங்க.
ம்
இதில் எப்படி சார் நீங்கள் தண்ணி பாசுவீங்க?
தண்ணி பாய்ச்சது நம்ம ஸ்ப்ரிங்க்லர் இருக்குது. எப்படி நாங்கள் எலுமிச்சைக்கு தண்ணி பாய்ச்சணும்.
ஓகே.
நாங்கள் வந்து மெயின் வந்து வேர்க்கடலை விட எலுமிச்சை தான் பாதுகாக்கணும்.
ம் ம்.
அது வந்து அந்த வேர்க்கடலைக்கு தண்ணி போகிறத விட எலுமிச்சைக்கும் தண்ணி போயிட்டுருக்கு. எலுமிச்சை செடியும் நல்லாயிருக்கு.
ஆமாம் சார்.
நாங்கள் இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ட்ரிப்பில் எலுமிச்சை இப்போ தான் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம் ம்.
அதுக்கப்புறம் இந்த நீர் பாய்ச்சும் போது வந்து வேர்க்கடலை பாய்ச்சும் போது பா கூட பாயறதால இதுவும் நல்லாயிருக்கு, வேர்க்கடலையும் நம்மளுக்கு ம மகசூல் வந்துட்டுருக்கு.
கூட சேர்ந்து பாஞ்சிடுது நல்லா.
அது மாதிரி நீங்கள் தென்னை, கரும்பு, அது மாதிரி இருக்கிறவங்க ஊடு பயிரோட பண்ணிக்கலாம்.
ம் ம்.
வேர்க்கடலை பண்ணிக்கலாம். இப்போ எல்லாரும் வந்து வேர்க்கடலை போட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் ஏரியாவில் வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வேர்க்கடலை போடாத இருந்தவங்க இப்போ சீசனே பார்க்காம பட்டமே பார்க்காம every ten days fifteen days வந்து கடலை கிடைச்சா போதும், தண்ணி வசதி இருந்தால் போதும்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போது இந்த டிசிஜி வந்து இங்கே கமிட்டி இருக்குல்ல சார், நம்ம கமிட்டி கவர்மெண்ட் கமிட்டி, அதெல்லாம் எடுப்பாங்களா சார்?
ம் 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 டிசிஜிஎஸ்ன்றது கண்டிப்பாக எடுப்பாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுப்பாங்க. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
கண்டிப்பாக எடுப்பாங்க. அதை பற்றி பயப்பட தேவை.
இதுக்கு முன்னாடி ஆ சொல்லுங்கள்.
ஏன்னா இப்போது முக்கால்வாசி பேர் இந்த கதிரி பயிரிடுறவங்க கூட கவர்மெண்ட்டில் அந்த கமிட்டியில் வந்து எடுக்க மாட்டான்றதுனால தான் பயந்துன்னு எடுக்கவே மாட்றாங்க.
ம்
புரிய அந்த அந்த தாட்டு வந்து நிறைய பேர் நம்புறாங்க. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அது ப்ரூவ் பண்ணி தான் கதிரி வந்து எடுக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் அது வந்து நிறைய ஃபார்மருக்கு புரிய மாட்டேங்குது.
புரியல. ஃபார்மருக்கு கிடையாது அது. அந்த வியாபாரிங்க வந்து வாங்குறாங்க. லைட்டாக கசப்பு இருக்கிறதால ஆயில் தன்மை, ஆயில் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது, லைட்டு கசப்பு இருக்குது. அது கசப்பு இருக்கிறதால வியாபாரிங்கன்னா வியாபாரிங்களுக்கு கூட பயம், அவங்க ரிஸ்க் எடுத்து வாங்கணும் இல்லையா.
ஆ ஆ
நம்மளுக்கு நம்ம வாங்கிடுறோம், அது போகுமோ போகாதுன்னு அவங்களுக்கு பயம். அதனால் வந்து ரேட்டு கம்மியாக கேட்குறாங்க. கொஞ்ச நாள் ரேட்டு கம்மியாக தான் போகும், அது நார்மல் ஆகிடும். இப்போ எல்லோரும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ கதிரிலேயே கூட இந்த சயின்டிஸ்ட்டு.
இப்போ திண்டிவனம் திண்டிவனம் மார்க்கெட் கமிட்டியில் எடுக்கிறாங்க, பருப்பாக எடுக்கிறாங்க. விக்கிரவாண்டி மார்க்கெட் கமிட்டியில் காயாவே எடுக்கிறாங்க.
ஆ ஆமாம் சார்.
ஒன்றும் பயம் கிடையாது.
அதான் சார், இப்போ கதிரி வந்து இப்போ ஃபஸ்ட் டைம் பயிர் வாங்கி அது ஒரு ஃபஸ்ட் டைம் போட்டு எடுத்துகிட்டு மறுபடியும் அடுத்த டைம் போட்டு மறுபடியும் அந்த பயிர் எடுக்கும்போது அந்த கசப்பு வந்து குறையுதுன்றாங்க. உண்மையா சார் இது?
ஆமாங்க, எவ்ரி இயர் சைக்கிள் வந்து நீங்கள் மகசூல் எடுத்து எடுத்து வந்து இந்த பட்டம் எடுத்துகிட்டு அடுத்த பட்டம் போடும்போது பர்சன்டேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டு இருக்கு எல்லாரும் சொல்கிறாங்க. அது கண்டுபிடிச்சி ஆமாம் வந்துட்டுருக்கு.
ஆ, அது ப்ரூவ் பண்ணிட்டேனே சொல்லிட்டாங்க சார் சில பேர்.
ஏன்னா அது கண்டுபிடிச்ச விஞ்ஞானியும் சொன்னாருங்க, அந்த வீரியம் வந்து கசப்பு வீரியம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிடும், ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் நார்மல் ஆகிடும்ன்ற.
ஆ Okay sir.
ம்
அந்த கசப்பு கூட அந்த புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிறதுனால தான் வருதுன்ட்டு சொன்னாங்க.
அதிகமாக இருக்கிறதால அந்த கசப்பு வருது.
அதனால தான்.
எண்ணெய் பயன்படுத்தும் போது ஒன்றும் தெரியாதுங்க.
Okay sir. Okay sir. வேறு ஏதாச்சும் முக்கியமான கொஷின் சார் அந்த மல்லாட்டை பற்றி?
இல்லைங்க, இது போடுங்க. இது வந்து உங்களுக்கு நீங்கள் போட்டு விதையோட விற்றுக்கலாம். ஏன்னா புதுசாக வந்ததால் நீங்கள் இது வந்து யூஸ் பண்ணிக்கங்க.
இப்போ
நெக்ஸ்ட் வந்து ஃப்யூச்சருக்கு வந்து இது நல்லாயிருக்கும்.
இப்போ ஃபார்மர் வந்து பயப்படாமல் நீங்கள் சொன்ன அந்த டிசிஜிஎஸ் போடலாம்.
டிசிஜிஎஸ் நீங்கள் கதிரினால கொஞ்சம் பயம் இருந்தது, கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன் இருந்தது.
ம்.
கதிரி போட்டவங்களுக்கு லாஸ்ட்டு கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
அந்த விற்பனை வாய்ப்பு அந்த கசப்புன்றது பிரச்சனை வந்தது. ஆனால் மகசூல் நல்லா வந்தது.
ஆனால் அதில் ஹைலைட் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மூட்டை ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா விற்கிதுன்னா நார்மலாக கதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறுபாய்க்கு எடுக்கிறாங்க கூட வச்சுங்க.
ம் ஆ ஈல்டு அதிகம்.
ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஈல்டு அதிகம் சார்.
ம்
ஒரு எழுபது மூட்டை ஒரு ஏக்கருக்கு அறுபது மூட்டை வருதுன்னா அது நாற்பது மூட்டை வர இது வந்து முப்பது மூட்டை எக்ஸ்ட்ரா வருது இல்லை.
நம்ம நாற்பது அறுபதுக்கே போக வேண்டாம்.
ம்.
முப்பது முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது மூட்டை வந்தால் கூட, நாட்டுக்கடலை வந்து பதினஞ்சு இருபது மூட்டை வந்தால் கூட இதுதான் நம்மளுக்கு லாபம்.
ஆ ஆமாம். இதில் ஈல்டு நிறைய தரதுனால நம்மளுக்கு அது ஈக்குவல் பண்ணிடுது சார். அது நிறைய பேர் புரிய புரியாமலே சொல்கிறோம்.
இப்போ நோய் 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 கிடையாது, புரியாதில்ல, கொஞ்சம்
ம். யோசிச்சு யோசிச்சு பயந்து பயந்து பண்ணுறாங்க.
ஆ போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு முறை போட்டவங்க திரும்ப போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் சார், எங்கள் சைடு கூட நல்லா பண்ணிடுறேன்.
ஆ
சரிங்க சார், இந்த டிசிஎஸ் வந்து பெட் டைப்பில் போட்டால் நிறைய ஈல்டு கிடைக்குமா சார்? பெட் டைப்னா பொதுவாகவே நார்மலாகவே இப்போ அந்த பெட் டைப்பில் போட்டால் நிறைய ஈல்டு கிடைக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க சார்.
பெட் டைப் அவங்க சௌகரியம் இருக்கவங்க போடலாம். பெட் டைப் போட முடியுன்றவங்க போடலாம்.
Okay sir.
ஏன்னா பெட் டைப் என்னென்னா பெட்டு ரைஸ் ஆகும்போது வந்து மண் வந்து லூஸ் ஆகிடும்.
லூஸாக இருக்கும்,
லூஸ் ஆகும்போது என்னென்னா வேர்க்கடலை நல்லா இறங்கும்.
நல்லா இறங்கும். ஆமாம் சார்.
இதோட மகசூல் அதிகமாக தான் வரும். அந்த சௌகரியம் இருக்கவங்க போடலாம்.
ஆ அதுவும் இல்லாமல் களையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், தண்ணி பாச ஈஸியாக இருக்கும், எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும்.
கம்மியாகும். தண்ணி பாய கட்டுறதும் ஈஸி. தண்ணி பாய வைக்கிறதும் ஈஸி, பண்ணிக்கலாம்.
அந்த பெட் டைப்புன்றது பண்ணிக்கலாம்ல சார்?
ஆனால் இப்படி தான் பண்ணணும்னு ஒன்றும் இல்லை, இப்படி வேணாம்.
எப்படி வேணால் நம்ம உங்கள் இஷ்டம் தான், நீங்கள் எப்படி வேணால் பயிர் வச்சுக்கலாம்.
ஆமாம், எப்படி வேணாலும் பண்ணி
அதுக்கு ஏற்ற மாதிரி பெஸ்ட்டான மல்லாட்டை வேர்க்கடலைன்னு பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் தான்.
மலை வேர்க்கடலை TCGS இப்போ அட்வான்ஸ்டு இதுங்க.
Okay sir, super sir.
இது வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு அது இது நல்லாயிருக்கும்.
அட்வான்ஸ் மல்லாட்டை எக்ஸ்போர்ட்டு எல்லாமே ஓகே சார்.
ம் சுவையாக நல்லா இருக்கிறதால நல்லாயிருக்கும்.
அதேமாரி ஈல்டும் நல்ல ஈல்டு, வெயிட்டும் நல்ல வெயிட்டு.
நல்ல வெயிட்டு வெயிட்டும் வந்து இந்த வேர்க்கடலை வந்து நாற்பது கிலோ தைக்க முடியாது, முப்பத்தஞ்சு கிலோ தான் பிடிக்கும் ஒரு கோணியில்.
Okay sir.
இதில் வந்து ஐம்பது கிலோ பிடிக்குது. ஏன்னா அவ்வளோ வெயிட் வருது உள்ளார.
வெயிட்டு வெயிட்டு வேறு வேறு.
பருப்போட வெயிட் வந்து அதிகமாக இருக்குது. ம் அதனால் வந்து நல்லது.
ஓகே ஓகே சார். நீங்கள் ஒரு ஃபார்மருக்கு இப்போ ஒரு முப்பது கிலோ தருவீங்க ஆவரேஜாக?
இன்னும் முப்பது கிலோ தரலாம்.
முப்பது கிலோ தரலாம். சரிங்க சார், சரிங்க சார்.
ம் ம் முப்பது கிலோ வந்து உங்களுக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சென்ட்டு போட்டுக்கலாம்.
முப்பது முப்பது.
ஏக்கருக்கு ஒரு தொண்ணூறுலேருந்து நூறு கிலோ காய் தேவை.
சரிங்க சார்.
பருப்பாக இருந்தால் அறுபது கிலோ எழுபது கிலோ தேவை.
ஓகே சார். ரொம்ப சூப்பராக அந்த டிசிஎஸ் பற்றி சொன்னீங்க.
டிசிஜிஎஸ் ஆமாங்க.
ரொம்ப நன்றி சார்.
ம்
விவசாயம் செய்யும் யூடியூப் சேனலில் பார்த்துட்டு இருக்க அனைத்து ஃபார்மருக்குமே இது ஒரு நல்ல பயனுள்ள தகவலாக இருக்கும்.
ம்
ஏன்னா வேர்க்கடலைன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட போயிட்டு வாங்கி ரொம்ப லாஸ் ஆகிடுறாங்க. ஏன்னா நல்ல பயிர் நல்ல விதைகள் எங்கேயுமே கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நல்ல தரமான விதைகளை கொடுத்தீங்கன்னா நிறைய ஃபார்மர் வந்து அதை வாங்கி பயன்பெறுவாங்க சார்.
ம்
இந்தமாரி வீடியோ கொடுத்தது ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். ஆ விவசாயத்தை பற்றி இந்த புது புது தகவல்கள் அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. நாங்களும் வந்து இந்த எலுமிச்சை நெக்ஸ்ட் வர வீடியோங்கெல்லாம் உங்களுக்கு விவசாயிங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.